என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். இன்று பட்சி சாஸ்திரத்தில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் செய்வது சரியா? இது ஆண் பிள்ளை செய்ய வேண்டுமா, பெண் பிள்ளை இந்த பித்ருக்களுக்கு தர்ப்பணம் தர வேண்டுமா என்றெல்லாம் இருக்குது. ஆண் பிள்ளையாக இருந்தாலும் அவங்களுடைய வாரிசு தான், பெண் பிள்ளையாக இருந்தாலும் அவங்களுடைய ரத்தம் தான். யார் என்ன செஞ்சால் என்ன, கரெக்டாக அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோமா, உயிரோடு இருக்கும்போது தர்றோமா இல்லையோ, செத்ததுக்கு அப்புறமாவது அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை கரெக்டாக செய்யணும். ஏன்னா இந்த உடல் என்பது ஒரு அழிவை நோக்கி செல்லக்கூடியது. மனம் என்பது தேவ உலோகத்தையும் இந்திரலோகத்தையும் அடையக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஆத்மாவை தூய்மைப்படுத்தி கொண்டு அவர்களை இப்போ அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா, நீங்கள் உயிரோடு இருக்கும்போது முன்னோர்களையும், அதாவது வயதானவர்களையும் ஏதாவது ஒரு குறை இருக்கும், அந்த சின்னவங்க மேலேயும் ஏதாவது ஒரு குறை இருக்கும். இதில் யாரையும் குற்றம் சொல்ல முடியாது. நீ ஏன் சாப்பாடு போடாமல் விட்டேன்னு கேட்க முடியாது, ஏன்டா சாப்பாடு கொடுக்கலன்னு கேட்கவும் முடியாது. ஒரு விஷயத்தை மட்டும் இந்த பதிவில் நான் சொல்கிறேன், பெற்றோர்களுக்கு மட்டும் சாப்பாடு தருவதை மட்டும் குறை வச்சிடாதீங்க. உயிரோடு இருக்கும்போதும் சரி, அவங்க இறந்ததுக்கு அப்புறமும் சரி, உங்களை பெற்ற தாய் தந்தையருக்கு 3 வேளை அவர்கள் ஒருபோதும் பசியோடு இருக்கக்கூடாது என்பதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். அது காலங்காலமாக அது உங்களுக்கு எத்தனை பிறவி எடுத்தாலும் அந்த பசியின் தாக்கமானது உங்களை வந்தே தீரும். அவங்க என்ன அடித்தாலும் பிடிச்சாலும் சரி, நீங்கள் சாப்பாடுங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் கொடுக்காம இருந்துடாதீங்க. நிச்சயம் அவங்க பசியார அவங்க அப்பா எனக்கு பசிக்கலப்பா நான் அப்புறம் சாப்பிட்றேன்னு சொன்னால் கூட கொஞ்ச நேரம் இருந்து கூட சாப்பிடுப்பான்னு ஒரு அன்போடவும் கனிவோடும் நீங்கள் சொல்லுங்கள். இதே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புண்ணிய காரியமாக போகும். சரி, இந்த நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது தாத்தா பாட்டி யாராவது இறந்துடுறாங்க இல்லைங்களா, அவங்களுடைய மனசு அவங்களுடைய ஆன்மா ஆகப்பட்டது இந்திரலோகம் செல்லும் பொழுது பசியோடு போவாங்க. இப்போ 9 மாதம், அதாவது 12 மாதம் சொல்கிறாங்க. 12 மாதத்துல தான் அவங்க ஒரு நாளுங்கிற கணக்கு ஆகுது. அப்போ இந்த 12 மாதத்துல ஒரு நாள் கணக்கில் இப்போ எப்படி நம்ம ஒரு நாள் சாப்பிடாம இருந்தால் கூட எவ்வளோ பசிக்கும். அப்போ இவங்க இந்த 12 மாதமும் ஒரு நாள் கணக்கில் ஏதாவது ஒரு மாதம் ஆடி அமாவாசை ஆகட்டும், அல்லது புரட்டாசி அமாவாசை ஆகட்டும், தை அமாவாசை ஆகட்டும், இவங்களுக்கு நம்ம சாப்பாடு அன்னதானம் நம்ம கொடுக்குறோம். அது எங்கே கொடுக்கணும்? நம்மளுடைய குலதெய்வ கோயிலில் கொடுக்கணும், சிவனடியார்களுக்கு கொடுக்கலாம். நம்மளுடைய கிரகங்களுக்கு முக்கியமாக நம்ம உணவளிக்கணும். கிரகங்களுக்கு எப்படி உணவளிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது பட்சி சாஸ்திரத்தில் இருக்குது. இது ஒரு ரகசியமான ஒரு விஷயம், இதை நான் வெளியில் சொல்ல முடியாது. அடுத்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு உங்களுடைய பெயர் பிரகாரமும் உங்களுடைய குடும்பத்தோடு போய் உங்களுடைய முன்னோர்கள், ஏன்னா அமாவாசை அன்னைக்கு குலதெய்வ கோயிலில் தான் நம்மளுடைய முன்னோர்கள் இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த குலதெய்வம் ஆன கோயிலில் நீங்கள் போயிட்டு சில விஷயங்களை நீங்கள் அங்கே செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அதற்கப்புறம் உங்களுக்கு வாழ்க்கையிலும் சுபிட்சமும் மேன்மையும் அடையும். நன்றி, வணக்கம்.